கடந்த வியாழக்கிழமை, அதாவது 12ஆம் தேதி ஜூன் மாதம் நடைபெற்ற பெரிய விமான விபத்து. இந்த விமான விபத்து நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க கூட ஒரு பேசுபொருளாக ஆனது. இந்த விமான விபத்தில் கிட்டத்தட்ட 240க்கும் மேற்பட்ட பயணிகள் பலியானாங்க. இதில் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர் பயணம் செஞ்சிருந்தார். அவரும் இந்த விமான விபத்தில் பலியானார். குஜராத் மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சர் தான் இந்த விஜய் ரூபானி. இவர் பிரதமர் மோடி முதலமைச்சராக இருந்த அதே குஜராத்தில் இவரும் முதலமைச்சராக பதவியை வகிச்சிருந்தார். இவருடைய மரணம் பேசுபொருளாக மாறியிருக்கு. என்ன அப்படின்னா, இவர் தன்னுடைய அரசு வாகனமாக இருந்தாலும் சரி, தனக்கான சொந்த வாகனமாக இருந்தாலும் சரி, அந்த வாகனத்தில் இருக்கிற எண்கள், அதாவது நம்பர் எல்லாமே ஒரே எண் அடிப்படையிலேயே இருக்குது. என்னென்னா 1206 அப்படிங்கிற வரிசையிலேயே அந்த நம்பர் எல்லாமே அவருடைய வாகனத்துலேயும் சரி, அரசு வாகனத்துலேயும் அவர் பயன்படுத்திய அரசு வாகனத்தில் அந்த எண்கள் இருக்குது. இந்த எண்களும் அவருடைய இறந்த அந்த தேதியும் ஒத்து போகுது அப்படின்னு சமூக ஊடகங்களில் பரவலாக பேசுபொருளாக ஆயிட்டிருக்கு. அதாவது எண்கள் மூலமாக சிலர் ராசி பார்ப்பாங்க, எனக்கு இந்த எண் பிடிக்கும், லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லி. அதுபோல் விஜய் ரூபானியும் தன்னுடைய லக்கி நம்பராக 1206 அதை தான் லக்கி நம்பராக வச்சுருந்தார். இதை தான் தன்னுடைய எல்லா வாகனங்கள்லையும் அவர் இந்த நம்பரை பயன்படுத்தி இருந்தார். அவர் மரணமடைஞ்ச அதே தேதியும் பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி 6ஆம் மாதம் அப்படின்னா 12/06 அவர் இறந்த தேதியும் மாதமும் கணக்கில் எடுத்தோன்னா அப்படின்னா, இவர் வந்து தன்னுடைய வாகனங்கள்லையும் 12ஆம் தேதி 12/06 அப்படின்றதையும் இவர் இறந்த தேதி 12/06 அப்படிங்கிறது ஒத்து போகுது அப்படின்னு சமூக வலைதளங்களில் வைரலாக விஜய் ரூபானியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, விஜய் ரூபானி அவர்கள் இந்த எண் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவருடைய போர்டிங் டைம் அதுவும் 12:10 அப்படின்னு சொல்லி 12 அப்படின்ற எண் அடிப்படையில் ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லை, அவர் அந்த பயணம் செஞ்ச சீட்டு நம்பர் கூட 12 அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய விமானத்தில் அவர் லண்டன் புறப்பட இருந்த அந்த விமானத்தில் அவர் பயணம் செய்த சீட்டு நம்பர் வந்து 12 அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எல்லாமே அவருக்கு அந்த 12/06 அவர் பயணம் பண்ண தேதி, மாதம் இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது அவர் லக்கி நம்பர் 1206 அப்படின்றத சொல்கிறாங்க. தன்னுடைய மனைவி லண்டனில் இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவர் இந்த தேதியை செலக்ட் பண்ணி அவர் புறப்பட்டார் அப்படிங்கிறதையும் தகவல்களை பரவி விட்டுட்ருக்காங்க சமூக வலைதளங்களில். எது எப்படியோ அவர் ரொம்ப லக்கியாக ராசியாக நினச்ச அந்த எண்ணே அவருக்கு துரதிர்ஷ்டமாக ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருவேளை இந்த நம்பர் வந்து எனக்கு இது ராசி, எனக்கு இது லக்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே நமக்கு துரதிர்ஷ்டமாக மாறிடும் அப்படிங்கிறதுல விஜய் ரூபானியோட சம்பவம் நமக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது.